Hi friends, food and அக்கமடேஷனோட நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி போத்தீஸில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். எர்ணாகுளம், திருவனந்தபுரம் சொல்லியிருக்காங்க. அந்த கிளைகளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு பின்வரும் வேலைகளுக்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கனிவான உபசரிப்புடன் ஆளுமை திறன் உள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ போத்தீஸ் அப்படின்றது ஒரு பெரிய நிறுவனம். ஸோ நீங்கள் அந்த இடத்துல ஒர்க் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ், உங்களுடைய டேலண்ட் எல்லாமே இருக்கணும். ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க, சேல்ஸ் கேர்ள்மே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி என்னென்னு சொல்லியிருக்காங்க. சேலை, churidar, readymade material, super market இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். விற்பனை உதவியாளர் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். கேஷியர் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் உங்ககிட்ட என்னென்ன டீட்டெயில்னு கேட்டிருக்காங்க, அவங்க என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். 18 வயதுலேருந்து 45 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல சம்பளம், நல்ல சலுகையுமே வழங்கப்படும். அனுபவம் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை வழங்கப்படும். அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக விடுதி வசதி இருக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ என்னைக்கு நடக்குது? 16ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 11:30 மணிலேருந்து மதியானம் 3:30 மணி வரைக்கும் நடக்குது. எங்கே அப்படின்னு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. போத்தீஸ் எண் 3, வடக்கு ரத வீதி, திருநெல்வேலி டவுனில் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 04712574133. அதே மாதிரி அந்த 133க்கு பதில் 233 போட்டுக்கலாம். 9946622443 அப்படின்னு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ நீங்கள் வரும்பொழுது உங்களுடைய ரெஸ்யூம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, ஆதார் கார்டு இது எல்லாமே எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.